أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة. லா அக்ஸிமு, நான் சத்தியம் செய்கின்றேன், பியோமில் கியாமா, இறுதி நாளை கொண்டு. வலா உக்ஸிமு, மேலும் நான் சத்தியம் செய்கின்றேன், பின் நஃப்ஸில் லவ்வாமா, தனது தவறுகள் செய்த மனிதன் தன்னைத்தானே பழித்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாவை கொண்டு சத்தியம் செய்கின்றேன். அயஹசபுல் இன்சானு, மனிதன் எண்ணிக்கொண்டானா, அல்லன் நஜ்மஅ இதாமஹு, அவனுடைய எலும்புகளை நாம் ஒன்று கூட்ட மாட்டோம் என்று. பலா, ஆம், காதிரீன, நாம் சக்தி பெற்றிருக்கின்றோம், அலா அன் நுசவ்விய பனானஹு, அவனுடைய விரல் நுனிகளை சமமாக்குவதற்கு நாம் சக்தி பெற்றிருக்கின்றோம். பல், மாறாக, எனினும், இரீதுல் இன்சானு, மனிதன் வருங்காலத்தில் நாடுகின்றான், லியஃப்ஜுர அமாமஹு, வருங்காலத்திலும் குற்றம் செய்ய கருதுகின்றான். எஸ் அலு ஐயான யௌமுல் கியாமா, இறுதி நாள் எப்பொழுது உண்டாகும் என ஏளனமாக கேட்கின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இந்த சூராவினுடைய பேர் சூரா அல் கியாமா. அல் கியாமா என்று சொன்னால் மறுமை நாள், கியாமத்து. முன்னால் உள்ள சூறாவிற்கும் சூரா முத்தஸிருக்கும் இந்த சூறாவுக்கும் மத்தியில் உண்டான வித்தியாசம். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா முன்னால் உள்ள சூறாவிலே இறுதி நாளின் பொழுது தோன்றக்கூடிய சில அடையாளங்களை அல்லாஹு தாலா அழிப்பதற்குண்டான அடையாளங்களை கூறினான். இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா மறுமை நாள் ஏற்படக்கூடிய அதன் பிறகு ஏற்படக்கூடிய அடையாளங்கள் என்ன, தோன்றக்கூடிய சில நிகழ்வுகளை பற்றி அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதாவது அந்த மறுமை நாளின் பொழுது நிகழக்கூடிய என்னென்ன நிகழும், மனிதனை உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடிய அந்த செய்தியிலிருந்து அல்லாஹு தாலா ஆரம்பிக்கின்றான். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா முதலாவதாக அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். லா உக்ஸிமு, நான் சத்தியம் செய்கின்றேன். இங்க லா என்பது இல்லை என்ற அர்த்தம் அல்ல. லா உக்ஸிமு, நான் சத்தியம் செய்கின்றேன் என்ற அர்த்தம். இந்த லா என்பது தாக்கீத், அதாவது உறுதியாக சத்தியத்திற்குரிய லா. இந்த லா என்பது என்னது? சத்தியத்திற்குரிய லா, கசமுடைய, அதாவது குசிம் என்று சொன்னாலே சத்தியம் என்ற அர்த்தம். இங்கு அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த வார்த்தையை கூறுவதன் மூலமாக ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான், இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்பதை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்றான். அதுபோல இரண்டாவதாக அல்லாஹு தாலா நஃப்சுல் லவ்வாமா, தன்னைத்தானே பழித்து கொண்டிருக்கக்கூடிய கை செய்தப்படக்கூடிய ஆன்மா நஃப்சுல் லவ்வாமா. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே மூன்று நஃப்சுகளை பற்றி கூறுகின்றான். நஃப்சி முத்துமையின்னா, நஃப்சே லவ்வாமா, நஃப்சி அம்மாரா. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நஃப்சுகள் மூன்று விதமாக இருக்கின்றது. நாம் செய்யக்கூடிய நல் அமல்கள், அந்த நல் அமல்கள் மனிதருக்கு அந்த ஆன்மா, அதாவது நன்மை செய்வதற்கு முன்னாலும் மன திருப்தியாக இருக்க வேண்டும், மனம் ஒரு இன்பமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். அந்த நன்மை செய்த பிறகு, அந்த காரியத்தை செய்த பிறகு அந்த ஆன்மா இன்னும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த ஆன்மா, அதற்கு பேர் நப்சே முத்துமாயின்னா. அல்லாஹு தாலா தொழுகை, இபாதத்து, வணக்க வழிபாடுகள், தான தர்மங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான் நப்சே முத்துமாயின்னா. இந்த நப்சே முத்துமாயின்னா இதுல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவருடைய அமல்கள் அவரை மகிழ்ச்சிப்படுத்தும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் இந்த ஒரு அமல் செய்த பிறகு உள்ளத்துல மகிழ்ச்சியாக இருக்கிறது, இதனால எங்களுக்கு உலகத்திலேயே அதனுடைய புகழ், அதனுடைய கூலி நிறைவடைந்து விடுமா, மறுமையில் ஏதாவது கிடைக்காமல் போய்விடுமா என்று கேட்கின்றார்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹு தாலா அடியானுக்கு அவர் விரும்பாமலே அவருக்கு உண்டான மகிழ்ச்சி அல்லாஹு தாலா மூமின்களுக்கு இரண்டு ரீதியில தருகின்றான். ஒன்று உலகத்திலும் தருகின்றான், மற்றொன்று மறுமையிலும் அல்லாஹு தாலா தருகின்றான். ரெண்டாவது நப்சி அம்மாரா. நப்சி அம்மாரா என்று சொன்னால் அது வேணும் இது வேணும், 24 மணி நேரம் வேண்டும் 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 வேண்டும், இன்னைக்கு சம்பாதிக்கணும், இன்னைக்கு நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு அவருடைய உள்ளத்துல ஏவிக்கொண்டே இருக்கும். அதாவது அந்த நப்சி அம்மாரா, ஹவா நப்சுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த நப்சு அம்மாரா என்று சொன்னால் அவருடைய ஆன்மா ஒரு திருப்தி அடையாத அந்த நப்சு என்ன செய்யும், அது பேராசை பிடித்ததாக, மிகவும் பேராசை பிடித்ததாக எல்லாவற்றையும் ஏங்கிக் கொண்டே இருக்கும். ஏங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய நப்சே அம்மாரா என்று சொல்வார்கள். அது கிடைக்காம போச்சு, இவனுக்கு கிடைச்சிச்சு எனக்கு கிடைக்கலையே, அவனுக்கு அப்படி ஆயிடுச்சு எனக்கு கிடைக்கலையே, அவன் நல்லா இருக்கானே நான் இப்படி இருக்கிறேனே என்று ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு நாளும் அவருக்கு ஏதாவது அது இருக்கிறது சொன்னா அந்த நப்சே அம்மாரா, இந்த நப்சே அம்மாரா விட்டும் நாம் முற்றிலுமாக விலகி இருக்க வேண்டும். ஒரு முறை இறைநேசர் ஒருவர் அவருக்கு ஒரு நல்ல சிக்கன், இப்ப நம்ம சொல்லுவோமா இல்லையா, சிக்கன் 65 அதுபோல என்னென்னலாம் இருக்கின்றதல்லவா, தந்தூரி எல்லாம் ஆசை இருக்கும். அதெல்லாம் ஹலால் தான், தாராளமாக சாப்பிடலாம். அதெல்லாம் அல்லாஹு தஆலா ஹலால் ஆக்கியிருக்கிறான். ஆனால் அந்த இறைநேசருக்கு அதை கூட தவிர்த்திருக்கணும். அதுதான் இறைநேசர். இந்த மாதிரி அந்த கிடைக்கிற நேரத்தில் சாப்பிடுவது என்பது வேற. ஒருத்தன் கொடுத்தாங்க அல்லது போனோம், அங்கே இருக்கிறது சாப்பிட்டோம். ஆனால் அவர் அதை சாப்பிடணும்பா, அது எப்படியாவது சாப்பிடணும், தினம் தினம் அதை ஏங்கி கொண்டே இருக்கின்றாருன்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது மாதிரி அவருக்கு என்னன்னா அந்த அந்த இறைநேசருக்கு அது அந்த கறி சாப்பிடணும்னு அவருக்கு ஏங்கிட்டே இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகிவிட்டது, அதை வாங்கிட்டு வந்து உன்னார் வைத்து விட்டார். நான் சாப்பிட மாட்டேன், நானும் என் கையெடுத்து என்னுடைய வாயில நான் என்ன செய்ய மாட்டேன், அதை சாப்பிட மாட்டேன். நீ தானே கேட்கிற, அந்த நப்ச அம்மார நீ தானே கேட்கிற அப்படின்னு சொல்லி அவருடைய உள்ளத்துல அவர் உள்ளத்தோட பேசுகிறார். அல்லாஹு தாலா அது அந்த நப்சி அம்மாரா, அந்த நப்சி அம்மாரா என்ன செய்கின்றது, அந்த கறித்துண்டை சாப்பிட்டு விட்டு செல்கின்றது என்று ஒரு வரலாற்றினுடைய செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அன்று முதல் அவருடைய உள்ளம் என்ன செய்கின்றது, எதை பற்றியும் அதிகமாக எந்த ஒரு அதாவது உலகத்தினுடைய ஆசைகளின் பக்கம் அவருடைய உள்ளங்கள் செல்லாமல் அவர் தன்னுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி விடுகின்றார். அதுபோல நப்சே அம்மாரா விட்டும் முற்றிலுமாக ஆன்மாவை பாதுகாக்க வேண்டும், உள்ளத்தை பாதுகாக்க வேண்டும். மூன்றாவது நப்சு இருக்கின்றது, நப்சே லவ்வாமா. நப்சே லவ்வாமாவும் நப்சே முத்துமாயின்னாவும் முதல் கட்டத்தை வரும். அதாவது நப்சே முத்துமாயின்னா சொன்னா ஆரம்பத்துல சந்தோஷமா இருக்கும், இறுதியில கை சேதமா ஆயிரும். இறுதியில என்ன ஆகும், கை சேதமா ஆயிரும். பாவம் செய்யும் பொழுது, அந்த பாவம் செய்யும் பொழுது சந்தோஷமா இருக்கும். பாவத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு கை சேதம் உண்டாகும். பாவத்திற்கு பிறகு என்ன ஆகும், மிகப்பெரிய ஒரு கை சேதம் உண்டாகும். தன்னை தானே இழிவுபடுத்திக் கொள்வார். இப்படி செய்து விட்டேனே, நான் இப்படி நடந்து விட்டேனே, நான் இப்படி செய்யாமல் இருந்திருக்க வேண்டுமே, இப்படி நடக்காமல் இருந்திருக்க வேண்டுமே நான் என்று தன்னுடைய ஆன்மாவை பழித்து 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 கூறி ஒரு கட்டத்துல இதுல மனோதத்துவ ரீதியில பார்த்து சொன்னார். சில நேரங்களில் அவர் உச்சத்தை அடைந்து விட்டார் சொன்னால் மனநிலையில பாதிப்பு அடைந்து விடும். சில நேரங்கள்ல இதுல யாருக்கு அதிகமாக ஏற்படும் என்று சொன்னால் மனோதத்துவ ரீதியில தன்னுடைய ஆண்கள் பெண்களை விட ஆண்கள் பெண்களுக்கு அதிகமாக ஏற்படும். அந்த தாங்கள் செய்த தவறு அவர் திரும்ப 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 செஞ்சிட்டோமே செஞ்சிட்டோமே செஞ்சிட்டோமே, அது அந்த நப்சியா லவ்வாம அதிகமாக இருக்கும். ஒரு தவறு, அதாவது ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது தெரியாது. அதனால தான் சில பழமொழி சொல்லுவாங்களா, அந்த பழமொழி வேண்டாம், ஏதாவது தவறாயிரும். அந்த தவறு செய்த பிறகு அதன் பிறகு என்ன செய்வார்கள்? திருந்துவார்கள், இப்படி செய்து விட்டேனே என்று சொல்லி. அதிகமாக ஏற்படக்கூடிய அப்ப நிதானம் என்பது தேவை. இது மார்க்கத்தில் இருக்கிறதா, இது செய்யலாமா, என்னுடைய ஷரியத் என்ன சொல்கின்றது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். நமக்கு பிடித்திருக்கிறது, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் எனக்கு பிடித்ததை நான் செய்வேன் என்று நிலைமையில போகிவிட்டார் சொன்னால் அதன் பிறகு அவருக்கு பலர்கள் கை செய்தப்பட அளவுக்கு நீ ஏன் இப்படி செஞ்ச, உன்னால் தான் இப்படி ஆகிடுச்சு சொல்லி எல்லோரும் என்ன செய்வார்கள், அவரை பழித்து கூறுவார்கள். எனவே நஃப்ஸே லவ்வாமா என்பது அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இங்கே நஃப்ஸே லவ்வாமாவை பற்றி அல்லாஹு தஆலா கூறுகிறார். ஏன் நஃப்ஸே லவ்வாமாவை அல்லாஹ் கூறினான், நஃப்ஸே லவ்வாமா ஏன் கூறினான் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை தொடர்ந்து.